நாகர்கோயில் கன்னியாகுமரி சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற நூலை அறிமுகப்படுத்தும். மீண்டும் இந்த பயணம் உணவில்லாமல் வாழும் கலை என்ற மிகப்பெரிய பரிணாம அறிவியல் நூல். இது வாங்கி அனைவரும் படிக்கணும். இந்த வாங்கி அனைவரும் படிச்சீங்கன்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அதுக்காக தான் நான் உலகம் வரக்கூடிய இது ஆராய்ச்சியில் நிரூபிக்கணும். நாம் பரிணாம அறிவியல் உணவில்லாமல் வாழுகின்ற பொழுது உடம்பில் ஏற்படும் மாற்றங்களையும் அதை சுத்தம் செய்கின்ற வெங்கடேசன் முறையும் பின்பற்றினால் உலகத்தில் இருக்கிற அனைவரும் நன்மை அடைய முடியும். அதுக்கு தான் நான் இந்த சுற்றுப்பயணம். இது வந்து நான் ஒருத்தன் தான் இது வச்சுருக்கேன். நாகர்கோயில், கன்னியாகுமரி இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் கிளம்புறேன். அதனால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, மேன்மை அடையுங்க. உங்களுக்கு தனியார் அஞ்சலில் அனுப்பப்படும், கூரியரில் அனுப்பப்படும். தொடர்ந்து தகவல் வேணும்னா உங்களுக்கு செய்தி கொடுக்குறேன். இது வாங்கி படிங்க. உடலும் மனமும் ஆன்மாவும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது, சாதாரண உணவினால் அது எப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, எப்படி நீங்கள் தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கம் இருக்குது. இது குருகுல கல்வி முறை. ஆகையினால் பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருந்தால், ஆசிரியர்கள் வழிகாட்டுதலும் மதிநுட்பம் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றியடைய முடியும். உலகத்தில் நீங்கள் வழிகாட்ட முடியும். ஆகையினால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து மேன்மை அடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. நன்றி, வணக்கம்.